மக்கா போற வழியில முள்ளு, அப்ப பையன் பதுங்கி நிக்க என்ன முள்ளுல போக முடியாம. வெட்டு ஊல
விவேந்தர் അവിടെ
போடா, முன்ன போடா, நான் பேக்கில் வரேன். அப்படியா? இது பார்த்து போங்க, கீழே விழுந்துடாதீங்க. அப்படியா? மற்ற மேலே போடக்கூடியது அந்த கூரைக்கு மேலே.
இதெல்லாம் பசு புல்லு.
நான் பசு வளர்க்கல அப்படிதானேங்க?
ഇവിടെ ഇഷ്ടം പോലെ
இல்லை போல கிறிஸ்துமஸ் புல்லு இல்லக்கா, முள்ளு புல்லுன்னு சொல்லிட்டு போறான் மக்கா. காய்ஸ் எல்லாத்தையும் வெட்டி தள்ளுங்க காய்ஸ். டேய் நாங்க வரணும்.
ഇനി കുഴപ്പമില്ല.
ம் பயங்கரம் வெட்டுது பாட்டி வெட்டுது. பாட்டிய பேரனாகும் பையன். பா அந்த பையன் மட்டும் வேலை செய்யான்.
അവ
காய்ஸ் இங்கெல்லாம் தீ பத்துச்சுன்னா அவ்வளோதான் மக்கா. இப்போ நல்லா வெயில் டைம் நல்லா எல்லா இடமும் காஞ்சி கிடக்கு. பத்துச்சுன்னா இது என்னன்னு தெரியல, கொட்டை கொட்டையா வீங்கி கிடக்கு. மரிச்சிருச்சேன். என்னாச்சு?
இது மറ്റേ இலைய
பையனுக்கு கை போச்சு மக்கா. போ போ முன்ன. காட்டுக்குள்ள நடக்குதான். முள்ளு இருக்க இடத்துல எல்லாம் செல்லி வந்துட்டு போ. இது காட்டுக்குள்ள மான் போய் போய் அது ஒரு வழி ரெடி பண்ணி வச்சிருக்கு. ஓட்டா பெண்டா காது முடிஞ்சா
അത് മുടിച്ച
முள்ளு ஏறச்சாண்டா, முள்ள புடிடா.
இல்லடா
பயிருக்கு அவன் வாய பாத்துட்டு இருக்கான். முள்ள பிடிச்சி இழுல.
அட മുടങ്ങിയിരിക്കുന്നതാ.
ம் குறுங்கி இருக்கு அது மற்ற முள்ளு. ம் போட்டு முள்ளதான் பார்த்து போன. லேய் முள்ளெல்லாம் வெட்டி தள்ளல. ரெண்டு பேருக்கு முள்ளு பட்டாச்சுமாக்கா.
எந்தடா
என்ன ரெண்டு பேருக்கு முள்ளு பட்டாச்சு, ரெண்டு பேருக்கு படல. போட்டு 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 கைஸ் போங்க. பத்தி எங்கெல்லாம் தீ பத்துச்சா அவ்வளவுதான்.
இது போங்க ஊல பயிரோல பாரு. ஓ my God, என்னாச்சு? காட்டுக்குள்ள இப்படிதான் தம்பி போனோம். கேரு பாவம், இது ஆடு மாடு போற மாதிரி போறான் இவன், முள்ளெல்லாம் சவிட்டிட்டு. ஓ my God, அண்டியா போட்டுறா. எங்கடா அண்டி? அண்டி காட்டுங்கடா. எப்படி இருக்கு இந்த இடங்கள்
டேய் டேய் ஆறு பாருங்கண்ணா.
காய்ஸ்? ஓ my God, பையனுக்கு உடம்பெல்லாம் ரத்தம் வருது. பாப்பாலே எல்லாருக்கும். ஓ my God, இங்க பாருங்க காய்ஸ். காட்டு காட்டு அவனுக்கு காட்டு. இங்க பாருங்க, எல்லாருக்கும் ரத்தம் வருது. வினிதா டீச்சரே, இவனுக்கு டீச்சரா வினிதா டீச்சர். கைஸ் எல்லாம் முள்ளு கிள்ளு எல்லாம் அடிபட்டு பையன் மாதிரி எழும்பி வந்து நிக்கானு.
இல்லைன்னா மறையும்.
அப்படியா? அம்மா இல்ல ஒன்னும் உருட்டி விட்டுறாங்க. இங்க மனுஷன் நடக்க முடியாத நடந்துட்டு இருக்கான். இந்த பேத்த பேரெல்லாம் என்ன செய்யுது மக்கா? முள்ள வெட்டி போனா முள் சரிக்குதா?
கையெல்லாம் தரிக்குது கட்டில.
ஓ my God, பையனுக்கு ஆபத்து. நம்ம எங்க தான் ஸ்டே பண்ண போறோம் நைட்டு. நேரு நேரு இருக்கு மரம், பொன்ன மரம். இதுல எத்தனை கம்பு எடுக்கலாம்? வேலி நாட்ட உயிர் வேலிக்கு
ஒரு இலகம்பு கிட்ட எடுக்கணும்.
ஒரு ஏழத்தையும் எடுத்துட்டு போவோம்.
ஓ காய்ஸ், நான் மரத்துல ஏற போறேன், எல்லாரும் பாருங்க.
அங்க அங்கிட்டு போவோமா?
இதை விட்டதை நம்ம இவ்வளவு தூரம் கடந்து வந்தோம் உயிர் வேலி போடுறதுக்கு. பார்த்து காய்ஸ், நல்லா விட்டுது இல்லையா? விட்டுத்தி பையன் என்ன செய்யான்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்தில் ஏறி இருக்கான். மாங்காய் தான் கிடைக்குதான்னு பார்க்கறதுக்கு. இதை கிடைச்சா மக்கா? கிடைச்சுன்னா செல்லு, நாங்களும் தின்னுவோம். இல்லை மக்கா, அப்பா மரத்தை அங்கேருந்து கொஞ்சம் கம்பு வெட்டியாச்சு. அடுத்து கீழே போகிறோம். பார்த்து போங்கறி, பாம்பு கிடக்கும். கீழே ரெண்டு இடத்துல பொன்ன கம்பு நிற்குது.
ஆ அதான் இது இன்னும் கிடக்குல்ல. ஓ my God, இந்த மரத்தை மொத்தத்திலையும் முறிக்க வேண்டியதான் காய்ஸ். இந்த கம்பு தேவையில்ல கம்பு மட்டும் வெட்டுவோம் என்ன தம்பிலே? ஆ என்ன வந்துருக்கு? மிளாவு மிளாவா இருக்கும். இதான் இந்த இந்த கம்புல எல்லாம் மிளாவு வந்து உரசி சதையெல்லாம் தின்னுட்டு போயிடும். பாருங்க, பாத்தீங்கன்னா இந்த கம்பெல்லாம் மான் வந்து உரசி இருக்கு மக்கா.
தலைவர் மரம் ஏற போறாரு.
லே லே யாரத்து இல்லைன்னா அவனை ஏத்தி விடு. கீழே வெட்டி போங்க இல்லையா மக்கா?
தெரியா உனக்கு பிஜி? അവിടെ നിന്നാടാ വെട്ടറ, താഴെ നിന്ന് വെട്ടറാ എന്റെ കാല്.
தலையில ரெடி பண்ணி விட்டுருவான். தலையில ரெடி பண்ணி விட்டுறாங்க. நேற்று தான் ரெண்டு மூணு அடி விழுந்துருக்கு. இழுத்து இங்க போடல, இங்க போடல தம்பி. ஒதுக்கி ஒதுக்கி போட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும். அட விடாத. இது நல்லா வெட்டுது கேட்டியா? இது எப்படி தண்ணியில ஊறையா போடணும் குறுக்கிறதுக்கு? நினைச்சு நினைச்சு விடலாம் இல்லையா? ம் நாளைல இருந்து வேலைக்கு வேற போறாங்க மரம் வெட்ட.
ஆ ஆ ரெண்டு கம்பு
நான் வர மாட்டேன் கைஸ்.
എന്നാ പൂമഴ ആണെങ്കിൽ ഇവിടെ.
டன் டன்.
ஐயோ வெட்டி போட்டானே மக்கா. அதுல அழகான ஒரு பூ இருக்கு. இதுதான் கொன்ன கம்பு பூ. இவ்வளவுதானே மக்கா? இதுதான் கொன்ன கம்பு பூவு. இவ்வளவுதான் பூ. எதுக்காவது வேணும்னா கேளுங்க. லவ்வர்ஸ் டே முடிஞ்சு போச்சு, யாரையும் அவனு கொடுக்கலாம். மக்கா நம்ம காட்டுக்குள்ளதான் இருக்கோம். அப்ப நம்ம தம்பி என்ன சொல்ல போறான்னு பாருங்க.
நீங்க சொன்னா, நீங்க கமெண்ட் போட்டா நாங்க இங்க ஒரு வீடு கட்டி இங்க ஒரு நாள் நைட்டு ஃபுல்லு இங்க தங்க போறோம். இங்க இங்க என்னெல்லாம் விலங்கு வருதோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டி தருவோம் கைஸ்.
தம்பிலே பார்த்துட்டு சூறாவளி மேல இருக்காரு. லே லே மண்டைய மாத்தல. ஐயோ ஒருத்தன் இவனா
என்னுடைய அம்மா இப்போ மரம் வெட்டிட்டு இருக்காங்க கைஸ்.
வேற லெவலு காய்ஸ். கிழிச்சு தள்ளியான் அண்ணா உசேன் போல்டு. இல்ல அது என்னத்துக்கு இல்ல மக்கா? நம்ம நாட்டக்கூடிய கம்பு என்ன?
அது வேண்டாம்.
எல்லாத்தையும் முடிச்சு தள்ளு. பின்ன வெட்ட முடியுமா? மோட்டர் வேணுமா? என்னடா என்ன இது? என்னடா இது? என்ன தீட்டத்தை எடுத்து கையில வச்சிருக்கான். புலியை தீட்டம் தோணுது.
அந்த மாதிரி.
ஆ வெட்டி விடு. இவனே வெட்டுக்கு நாளே தான்.
அவளந்தான் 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 மக்கா, அவளந்தான். ஒரு மணி இறங்கும் போது எல்லாம் வெட்டி தள்ளி தகர்த்துட்டான் தம்பிலே. பெரிய கம்பா வெட்டான். ஓகே, அது செல்லாம் வெட்டி மாத்திட்டான். இங்க அடுத்து கீழே இறங்கி எல்லாத்தையும் ஆஞ்சி கொண்டு போண்டேதான்.
இனி ஒரு மரம் கூட கிடக்கு. இந்த மரத்தை எல்லாம் வெட்டி ஏறுவாங்க. பாத்திரங்கு செருப்பு போட்டுட்டா
சாடுல ஃபுல்லா செருப்பு போட்டுட்டாங்க. ஏத்தான் ஏத்துக்காரன். ஏன் இப்படி செருப்பு போட்டு ஏறியா?
காலுக்கு கிரிப்பு கிட்டணும்னு சொல்லி செருப்பு போட்டுட்டு ஏறியது.
வெளிநாட்டுல இப்படிதான் ஏறுவாங்களோ
ஆமாம், மேக்சிமம் ஒரு அஞ்சு வருஷம் வெளிநாட்டில் இருந்திருக்கான்.
மக்கா? இது எதுக்கு எடுத்து வச்சிருக்கா?
அந்த பையனுக்கு கொடுக்கக்கு. அந்த பையனுக்கு வீட்டுல பொண்ணு இருக்கா?
ஆ, இதை வச்சு என்ன செய்விய? இது சொடக்கு செடியா?
ஆமா,
இங்க வந்து சொடக்கு செடி இது விற்கிறதுக்கெல்லாம் பறிச்சியா இல்லை வீட்டுல போய் விடுறதுக்கா?
அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கு சுஜிக்கு.
அப்படியா? எனக்கு பாய் தெரியும், வீட்டுக்கு கொண்டு போ தரலாம்ல.
ஆமாமா, பாதி உங்களுக்கு.
ஓ, இப்படி சோத்தானா இல்ல சொடக்கு அப்படிதானே?
ஆமா, இதுதான் இந்த தரம்.
ம் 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 உன விட தெரியுமா இந்த சொடக்கு? இவெல்லாம் கையில வச்சிருக்கா மக்கா. இதான் மலையில விளைஞ்ச மலை சொடக்கு. பார்த்துருங்க. வீட்டுல வந்து போய் பொட்டி கழிப்பானா. ஹலோ வை. ஆ போ போ போ. உங்க பையன் மாதிரிலாம் ஏதாச்சும் கம்பெல்லாம் வெட்டி செத்து போய் இருக்கியான்னு. இவன் பயங்கர வேலைக்காரன், அவன் அதுக்கு மிச்ச வேலைக்காரன். இந்த கீழே வேலை செய்ய மா பையன் மட்டும் வேலையே செய்ய மாட்டான். இவன் எல்லாம் பயங்கர வேலைக்காரனா. நெஞ்சில் அடிபட்டு இல்லை தம்பி, அதை காட்டு. மரம் வந்து கொஞ்சம் வச்சு நெஞ்சில் ஒரு அடிபட்டு மக்கா. அடுத்தெல்லாம் சாலு இழுத்து விட்டுருக்கானு. காட்டுக்குள்ள இருந்து புஷ்பா படத்துல வெட்டிய மாதிரி இங்க குட்டி குட்டி புஷ்பா உருவாகிருக்காவ. இங்க இருந்து காட்டுக்குள்ள இருந்து மரம் கம்பெல்லாம் வெட்டி சமக்க போறோம். சரி மக்கா, நான் தான் கொஞ்சம் பெரிய புஷ்பாவா இருக்கேன். சரி மக்கா, காய்ஸ் எல்லாம் தூக்குங்க. புஷ்பா மியூசிக்கை போட்டுற வேண்டியது. அப்போ ஐயோ, இதான் ஒரிஜினல் புஷ்பா.
ஐயோ கம்பல்ல
முதல்ல புஷ்பா யாரியாச்சு. புஷ்பா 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 புஷ்பா. இது வழி தெரியுமா? இல்ல இல்ல, நான் என்ன ஃபாலோ பண்ணுவா?
அது
மகாவா புஷ்பா வருது. புஷ்பா வாங்க.
எத்த சந்தன மரம் கிடக்கு.
சல்லத்தனம் டெய்லி பேரு பேராத புஷ்பா. காய்ஸ் இதுல தான் இறங்கி போறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறோம். வீடியோ எடுத்து தான் இருக்கேன். வாங்க பார்த்து வாங்க. அவன் எங்க இப்படி வந்தாச்சு, இவ்வளவு தான். வா தம்பிலே, வா வா வா, வந்துரு. அங்க ஒரு புஷ்பா நிக்குது அங்க.
இறங்குடா, நீ ஒண்ணும் செய்யல, தனி இறங்குடா.
புல்லு கறக்கூடா.
தின்ன முடிஞ்சுடா. நேரு அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்கும். மகாபா பையன் செத்து கிடக்கான். கும்பெல்லாம் வெட்டி செமந்து கொண்டு வந்து பேக்கில் அடிக்க வச்சிருக்கு. பிக்குள்ள சாணம் கிணிங் கிணிங் சவுண்ட் ஆகும். பூட்டியாச்சா? என்ன பருவாடி தீர்ந்து மணி பத்தரை ஆச்சு.
பத்தரைக்கு
பத்தரை பருவாடி தீர்ந்து மக்கா. அப்போ இன்னைக்கு பருவாடி ஏகதேசம் முடிஞ்சு. நெருங்க பையன் பத்தரைக்கே சுருண்டு விழுந்துட்டான். ஃபுல்லாக வேலை, நைட்டு ஃபுல்லாக வீட்டில் கிடந்து ஒரே வேலை. பத்தியலா கையை பத்தியலா? அதான் விஷயம். அண்ணா ஒன்று செத்து கிடக்கு. இல்லை சின்ன பையில வாலிப வயசு எல்லாம் வீட்டில் கிடந்து ஒரே வேலை. என்ன செய்யன்னு தெரியல. சரி மக்கா, சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க, நல்லா லைக் எல்லாம் நல்லா தட்டி விடுங்க. சரியா? அப்போ ஆ யோ யோ பீஸ்.
கமெண்ட் பண்ணுங்க. அதே போல கமெண்ட் பண்ணுங்க, நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
தாழ வந்து.
ஆமாம், இவனுக்கு மூஞ்ச பார்த்து இவன் பேர் தான் பிபின். இவனுக்கு மூஞ்ச பார்த்து நல்லா கமெண்ட் அடிக்கணும். நல்லா வெக்கப்படுவான் பையன் நைட்டெல்லாம்.